ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். எனது இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் பிறக்கின்ற ஆண்டு அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் செல்வம் செல்வாக்கையும் கிடைக்கச் செய்யக்கூடியதற்கு பகவான் அருள் புரிவார் என்று நம்பிக்கையோடும் பகவானுடைய ஆசியுடனும் உங்களை சந்திக்கின்றேன். பிறக்கப் போகும் இந்த தமிழ் புத்தாண்டு அனைவரது வாழ்விலும் ஒளி வீசச் செய்வதாக நமது கோவில் குருக்கள் டிவி சார்பாக அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேலும் இந்த ஆண்டிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்கப் போகின்றது ஒரு சுருக்கமான ஒரு ரெண்டு வரிகளில் எல்லா ராசியுமே மொத்தத்தில் பார்த்துடலாம். மேச ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே இந்த பிறக்கப் போகும் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருஷத்திலே பொன்னும் கிடைக்கும் மண்ணும் கிடைக்கும். இந்த வகையிலே உங்களுடைய யோகம் அமைந்திருக்கின்றது. பொன்னும் மண்ணும் கிடைத்தால் பெண்ணும் கிடைப்பாள். புதியவள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இந்த ஆண்டு இருக்கின்றது. ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு அதிசயத்தக்க வகையிலே, அதாவது என்றும் மாற்றம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டிலே நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். அது முதல் தாரமாக இருந்தாலும் இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் வெற்றி பெறும். அதே சமயத்தில் காதல் கனிந்து வெற்றி, வெற்றிக்கனி கையில் கிடைக்கும் கூடிய ஆண்டாக இருக்கின்றது. தொழில் வளம் மேன்மையாக கிடைக்கும். உத்தியோக உயர்வு சிறப்பாகவே இருக்கும். அனைத்து வகையிலும் சாதிக்கக்கூடியவர்களாக ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இது அமையும். மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பொதுவாக நாம் எப்படி ஜெயிச்சோம், எதிரி எப்படி தோத்தான் அப்படிங்கிற கணக்கில் இருக்கும். ஒன்றும் புரியாது, ஆனால் ஜெயம் நிச்சயம். சில தேர்தல்களில் சொல்லுவாங்க, ஜெயிச்சவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை எங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு எங்களுக்கு புரியலை. அதே போல் அவங்க எப்படி தோத்தாங்க என்பதும் புரியலை. இந்த மாதிரியான ஒரு யோகம் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையவிருக்கின்றது. குறிப்பாக பெண்களை பொறுத்த மட்டில் மிதுனத்திலே பிறந்த பெண்களுக்கு ஆச்சரியப்படத்தக்க வகையிலே பொற்குவியல் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இது மலர்ந்திருக்கின்றது. அடுத்தபடியாக கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அனைத்து வகையிலும் பல சிக்கல்கள் இடைஞ்சல்கள் இருந்த போதிலும் கூட நுணுக்கமான மயிரிழையில் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மயிரிழையில் தப்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல மயிரிழையில் உங்களுடைய வெற்றி கிடைக்கப் போகின்றது. சகல துறைகளிலும் அனைத்து வகையிலுமே வெற்றியை குவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு வெற்றியாக அமையும். அந்த பெண்களின் திறமை அபார ஆற்றலாக விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதித்து காட்டக்கூடியவர்களாக விளங்குவீர்கள். சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு பல வகையிலும் இடைஞ்சல், சுற்றத்தார்கள், சொந்தங்கள், நண்பர்கள் கூட்டம் அனைத்து வகையிலும் இடைஞ்சலாக இருந்தாலும் யானை கூட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ அதுபோல சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் கர்ஜனையோடு இருப்பார்கள். தோல்வியை தழுவக்கூடிய நேரத்திலே கடைசி நேரத்தில் வெற்றியை பெறுவார்கள். அப்படிப்பட்டதாக இந்த ஆண்டு அமைந்திருக்கின்றது. சிம்ம ராசியிலே பிறந்த பெண்களை பொறுத்த மட்டில் சகல துறைகளிலும் இடைஞ்சல் இருந்த போதிலும் எதிரிகள் துவம்சம் செய்து வெற்றி கொடியை நாட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள். காதல் கனிந்து இம்சைக்கு பதிலாக இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக சிம்ம ராசி பெண்களுக்கு அமையும். கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு இந்த விஸ்வாவசு வருஷம் தொழில் வியாபாரத்தில் சாதித்து காட்டக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் கடன்கள் சுத்தமாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். பெண்களை பொறுத்தமட்டில் புதிய நண்பர்கள் சேர்வார்கள். சில பேருடைய காதல் தோத்துப்போகும் வகையில திடீரென்று திருமணத்தில் போய் முடியும். இந்த டைவர்ஸில் உள்ளவர்களுக்கெல்லாம் அது டைவர்ஸுக்கு போகாத, அதாவது முடியாத வண்ணம் திரும்பவும் வாழ்க்கை கிடைக்கக்கூடியதாக அமைந்துவிடும் கன்னிராசி பெண்களுக்கு. துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு எல்லா துறைகளிலுமே மட்டமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் அதுக்கு நேர் மாறாக பல்முனை வெற்றியாக அமையக்கூடியதாக அமையும். மேலும் புதிய பெண்கள் தொடர்புகள் நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் ராசியிலே பிறந்த பெண்களுக்கு புதிய பாய் ஃப்ரெண்ட்ஸ் அமைவார்கள். தோற்றத்திலும் செயலிலும் ஒரே சீரான அமைப்பை கொண்ட துளாராசி பெண்களுக்கு மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அந்த வாய்ப்பின் காரணமாக இந்த விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டு வெற்றி க வெற்றி கனியை கொண்டு வந்து சேர்க்கும். விருச்சிக ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு விடுபட்ட தொழில் மீண்டும் புத்துயிர் பெறும். பல தொழில் மன்னர்களாக சில பேர் இருந்திருப்பாங்க. ஒரு சிலர் ஒரே தொழிலில் பல வருஷங்களாக இருந்து கழிந்த வருஷத்திலே அந்த தொழில் நைந்து போயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு, எளியவர்களுக்கு வலிமையான யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருஷம் அமைகின்றது. விருச்சிக ராசியிலே உள்ள பெண்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் கடுமையாக இருந்து வந்தது. அந்த பிரச்சனை முற்றிலும் விலகி கணவன் மனைவி நல்ல அன்போடும் நல்ல உறவோடும் விளங்கக்கூடியதாக அமையும். பெண்கள் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் தடையாக இருந்தவர்கள் விலகுவார்கள். புதிய ஆண் நண்பர்கள் சேர்க்கையினால் இந்த தொழில் வளம் மிகவும் முன்னேற்றம் அடையக்கூடியதாக அமையும். சில பெண்களுக்கு காரிய சித்தி ஜெயமாகும். தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கு கலைத்துறையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டாக இது விளங்கும். நீங்கள் செய்யும் தொழிலில் கூட கலைத்திறமையை வெளிக்காட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆகையினாலே பல துறைகளிலும் சாதித்து காட்டக்கூடியவர்களாக விளங்குவீர்கள். ஆண்களை பொறுத்த மட்டில் இந்த எந்த இடத்தில் சரிந்தீர்களோ அதே இடத்தில் வெற்றியை பெறக்கூடிய ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருஷம் அமையும். மற்றபடி தொழில் வளம் குறையாது, உத்தியோகம் சிறப்பாக விளங்கும். உத்தியோகத்திலே நிறைந்த முன்னேற்றம், நல்ல ஒரு வெகுமானம் கிடைக்கக்கூடியதாக அமையும். ஆண்களை பொறுத்தமட்டில் தனுசு ராசியிலே இந்த ஆண்டிலே விடுபட்ட சொந்தங்கள் திரும்பி வந்து சேர்வார்கள். அதே போல கணவன் மனைவி பிரச்சனைகள் கடுமையாக இருந்து வந்த தனுசு ராசி நேயர்களுக்கு, அதாவது கோச்சிக்கிட்டு போன மனைவி திரும்பி வந்து சேர்ந்துருவான், அந்த மாதிரி இருக்குது. அதே போல பெண்களை பொறுத்த மட்டில் ஆத்ம கணவன் வந்து கோபமடைந்து வெளியே ஓடி இருக்கலாம், செஞ்சிருக்கலாம், அவரெல்லாம் திரும்பி வந்துடுவார். அப்படிப்பட்ட யோகமாக இருக்கின்றது. அதே போல தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக விளங்கும். அடுத்து வரும் உங்களுக்கு அடுத்த அடுத்தடுத்த ஆண்டுகள் எல்லாம் சிரமத்தை மேற்கொள்ளாத வண்ணம் இந்த ஆண்டிலே உங்களுக்கு உயர்ந்த ஒரு யோகத்தை கொண்டு வந்து சேர்த்து கொடுப்பார் இந்த விஸ்வாவசு வருஷத்துக்காரர். ஆக உயர்ந்த உன்னத வாழ்க்கை தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையும். மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு பெண்கள் தொடர்பு உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த விஸ்வாவசு வருஷம் புதியவள் சேர்க்கையும் உங்களுக்கு வந்து சேரப்போகின்றது.
இந்த விஷயத்துல உங்களை பொறுத்தமட்டில் பல குடும்பங்களை வாழக்கூடிய வாழ வைக்கக்கூடிய ஒரு அதிகாரம் படைத்தவர்களாக வந்து சேர்ந்திருக்கிறீங்க. ஆகையினாலே இந்த கிடைக்கின்ற பெண்கள் மூலமாக உங்களுடைய சம்பாத்தியம் உயரக்கூடியதாகத்தான் இருக்கு, கெடுக்கக்கூடியதாக இல்லை. சம்பாத்தியம் பெருகும், வீடு நிலபலங்கள் சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடியதாக அமைகின்றது. ப பல துறைகளிலும் முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். அதே போல மகர ராசியிலே பிறந்த பெண்களுக்கு புதிய காதலன் அறிமுகம் கிடைப்பான். வாழ்க்கை மிகவும் வித்தியாசமானதாக உங்களுக்கு அமையப் போகின்றது. செல்வ வளம் பெருகக்கூடியதாகவும் இருக்கின்றது மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு. குடும்ப பிரச்சனைகள்லாம் விலகிரும். பல குடும்பங்கள் அந்த சேர்ந்த எங்கே கட்டி கொடுத்தாங்களோ அந்த இடத்துல வந்து பல தொல்லை துயரங்களை எல்லாம் அந்த மகர ராசியிலே பிறந்த பெண்கள் அனுபவித்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த விஸ்வாவசு வருஷம் ஒரு வித்தியாசத்தை கொடுத்து முழுவதும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆண்டாக இது மலர்ந்திருக்கின்றது. நல்லபடியாக வரவேற்று அனுபவியுங்கள். வாழ்க்கை வளமுடையதாக விளங்கும். கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலாவது யோகத்தை பெற முடியுமா அன்று என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு என்றுமே உங்களுக்கு பரமேஸ்வரன் பக்கத்துணையாக இருக்கின்றார். நீங்கள் படுகின்ற அல்லல்கள், தொல்லைகள், துயரங்களை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். எந்த இடத்தில் உங்களை உயர்த்தி காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் உயர்த்தி காட்ட தயங்க மாட்டார். கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுடைய துன்ப ராசியானது இன்ப ராசியாக மலரப்போகின்றது. வாழ்க்கை மறுமலர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கின்றது. கும்பராசியிலே பிறந்த பெண்களுக்கு பலருக்கும் உதவி செய்து வருகின்றீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்வதற்கு ஒருத்தர் இல்லை. இந்த ஆண்டிலே புதிய நபர்கள் சேர்க்கை வீடு தேடி வருவார்கள். உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுப்பார்கள். வாழ்க்கையில் வெகு தூரத்தில் இருந்த முன்னேற்றம் இந்த ஆண்டிலேயே கிடைக்க செய்யக்கூடியதாக இந்த ஆண்டு மலர்ந்து இருக்கின்றது. மீன ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த ஆண்டில் ஜென்மச்சனி இல்லை, ஆகையினால் பயப்பட வேண்டாம். இந்த ஆண்டில் உங்களை பொறுத்தமட்டில் கல்வித்துறையில் வளம் சேர்க்கக்கூடிய ஆண்டாக விளங்குகின்றது. கற்றவர்கள் எப்பயுமே சோடை போக மாட்டாங்க. கற்றவர்களுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு என்பது போல மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு அளவளாவிய புகழும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடியதாக அமையும். பெண்களை பொறுத்தமட்டில் சாதித்து காட்டக்கூடிய ஆண்டாக இருக்கின்றது. பல்முனை மார்க்கத்திலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இது அமையும்.
இதே போல புதிய காதல் வாழ்க்கை மலரக்கூடியதாகவும் பெண்களுக்கு அமைந்திருக்கின்றது. சில பேருக்கு எதிர்பாராத விதமாக திருமணம் முடிந்துவிடும். அப்படிப்பட்ட யோகமாக விளங்குகின்றது மீனராசி பெண்களுக்கு. ஆக கற்றறிந்த பெரியோர்களால் கற்றறிந்தவர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது மலர்ந்திருக்கின்றது. அந்த காரணத்தினாலே மீனராசியிலே பிறந்த அத்தனை பேருமே உங்களுடைய புகழ் வெளி உலகத்துக்கு தெரிய வரும், திறமை வெளிப்படும், பல அதிசயங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு ஆண்டாக பிறந்திருக்கின்றது இந்த ஆண்டு. பொது பொதுவான ரெண்டு வரியில சொல்லியிருக்கிறேன். இது வந்து இப்போ ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் நிறைவு பெற்ற பின் குருப்பெயர்ச்சி பலன்களும் தமிழ் புத்தாண்டு வருஷ பலன்களையும் கண்டிப்பாக விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய அன்பினாலும் ஆதரவினாலும் உங்களுடைய துணையினாலும் இன்றைக்கு நமது கோவில் குருக்கள் டிவி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது. எல்லாம் உங்களுடைய தயவு, ரசிக பெருமக்களாகிய உங்களுடைய தயவினால் கோவில் குருக்கள் டிவி நல்லபடியாக உறுது உங்களுடைய உறுதுணையோடு வளர்ந்திருக்கின்றது. உங்களுடைய அனைவருடைய சப்போர்ட்டும் இருக்க போய்த்தான் எங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்குது. உங்களோடு நான் எப்போதும் நடை தொடர்ந்து இருப்பதற்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நமது யூடியூப் கூ கூகுளுக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அனைவரது சார்பாக பகவானை வேண்டிக் கொண்டு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் சகல செல்வங்களையும் வழங்கி நல்ல விதமாக முன்னேற்றம் பெறக்கூடிய அளவிற்கு இறைவன் அருள் புரியட்டும். மீண்டும் தமிழ் புத்தாண்டுகளை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.